ஆக்சுவலாக நான் வந்து எவ்ரி இயர் வந்து எங்கள் ஆஃபீஸ் ஓஎன்ஜிசியில் ஒரு கம்ப்ளீட் மாஸ்டர் ஹெல்த் செக்கப் எடுப்போம். அப்படி எடுக்கும்போது கம்ப்ளீட்டாக ஹார்ட்டு, போனு, முட்டிக்கால், முழங்கால் எல்லாம் எடுக்கும்போது முழங்காலில் Osteoarthritis வருஷக்கணக்காக அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்தே இருக்குது, தேய்மானம் இருந்தது. அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தேய்மானம். ட்ரிச்சி அப்போலோவில் கேட்டேன். அவர் என்ன சொன்னார், கடைசி என்ன சார் பண்ணணும்னா, ஒன்றும் இல்லை மேடம், அது சர்ஜரி பண்ணி தான் மேடம் ஆகணும் அப்படின்னாரு. அடுத்து வந்து திருப்பி பார்த்தா முதுகு எலும்புல வந்து எல் ஃபோர் எல் ஃபைவ் வந்து கம்ப்ரெஷன் ஆகிருக்குது, அது கொஞ்சம் பெண்டிங்காக இருக்குது, இடுப்பும் தேய்மானம் இருக்குது. இந்த மாதிரிலாம் டுவெண்ட்டி ஃபோர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த ரிப்போர்ட்டு எனக்கு இப்படியே தான் வந்தது. இப்போ நான் ஒரு ஜனவரி மார்ச் ஏப்ரல் மே ஒரு மூணு மாதம் மெடிசின் சாப்பிட்டேன். சார்கிட்ட சித்தா மெடிசன் எடுத்தேன். இப்போ எடுத்தேன் இந்த வருஷம் ஓஎன்ஜிசி அந்த மெடிக்கல் ஹெல்த் செக்கப் எடுத்ததில் லிஸ்டர் மெட்ரோபாலிஸ் அதில் எடுத்ததில் ஒன்றுமே இல்லை. முழங்காலில் இருக்கிறது எல்லாம் ஒரு ரிப்போர்ட்டு எல்லாம் நார்மல் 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 ஸ்டடின்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது, எப்படி எலும்பெல்லாம் சரியாயிடுச்சு. ஆனால் நிறைய சொல்லுவாங்க எலும்பு வந்து தேய்மானமே ஆகாதுங்க, எலும்பு போன் வந்து அது இதுவே கிடையாது, அது வந்து சரியாயிடுனாங்க. நான் அதை நம்பாமலாம் இருந்தேன். ஆனால் இது வந்து எனக்கு இப்போ என் முதுகெலும்பு எலும்பெல்லாம் ஒன்றுமே இல்லை, ப்ராப்ளமே இல்லை. இப்போ ரிப்போர்ட் வந்து அந்த மாதிரி காட்டினோடனே நான் சார்கிட்ட சொன்னேன். அவர் வந்து அவங்களுக்கு வந்து இது வந்து ஆச்சரியம் இல்லை, ஆனால் பட் எனக்கு இத்தனை வருஷமா நான் வந்து எல்லா ரிப்போர்ட்டும் எல்லாம் வச்சிருக்கேன். நான் பத்து வருஷம் ரிப்போர்ட் இருக்குது, எல்லா ஃபில்மும் ரிப்போர்ட்டும் பார்த்தா எல்லாமே கால் வளைஞ்சு கிளைஞ்சு இப்படிதான் இருக்கும். ஆனால் இந்த ரிப்போர்ட்ல எதுவுமே இல்லை. எனக்கு எலும்பு அவ்வளோ வளர்ச்சியா இருக்குன்ட்டு எனக்கு ரிப்போர்ட் வந்திருக்கு. அதே மாதிரி தைராய்டும் கொஞ்சம் கொஞ்சமாக கம்ப்ளீட்டாக நான் ரெக்கவரி ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கேன். பிளட் கவுண்ட்டு, யூரிக் ஆசிடு எல்லாமே எல்லாமே திருப்பி ரிவர்சல் ஆகி இந்த மெடிசனில் எனக்கு நல்லாவே நல்ல ரிசல்ட் கிடைச்சிருக்குது. அதுதான் எனக்கு ரொம்ப வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸ் எனக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டுக்கும். அதாவது வந்து வியாதிக்கு எந்த வியாதிக்கும் மருந்து இல்லைங்கள, மருந்து உண்டு, வாழ்க்கை உண்டுங்கிறது எனக்கு இப்போ தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கை உண்டு. நம்ம வந்து வியாதின்னு மனசு உடஞ்சி போகாமல் கரெக்டான எங்கே ஆளுங்க டாக்டர்ஸ் இருக்காங்கங்கிறது கண்டுபிடிச்சி வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்தால் மறுவாழ்வு உண்டுங்கிறதுக்கு அதுக்கு நான் உதாரணம். Thank you.